அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம், பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான ஒரு சூழ்நிலை காணக்கூடிய ஒரு நாள். என்றாலுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான திட்டமிட்டால் நல்ல பலன்கள் காணலாம். பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகலாம். பொறுமையுடன் இருந்தால் இதனை நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றலாம். தகவல் பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேற்றுமை காணப்படும். நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட வேறுபாடும் பிரச்சனைகளை தீர்க்க இயலும். இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படும். உங்களுடைய தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்களின் நண்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இருவருக்கிடையே ஏற்படக்கூடிய பிணைப்பு உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக உங்கள் துணை உடனான உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. என்று நீங்கள் இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சமயோகிதமாக செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருக்கலாம். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரியிடத்தில் எதிர்பாராத ஆதரவு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களின் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியமாக சிறப்புடன் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். லாபங்கள் அதிகரிக்க புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நண்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் அதிகரிக்கும். இருவருக்கும் இடையே காணப்படும் பிணைப்பு அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக ஒரு தன்மை காரணமாக உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டுக்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேணும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை உங்களுடைய மனதிற்கு ஆறுதலும் திருப்தியும் ஏற்படுத்தும். பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணியில் மும்பரமாக காணப்படுவீங்க. பணியிடத்துல அசௌகரியம் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்க தவிர்க்க வேணும். இது உறவை வலுப்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க துணையிடத்துல அனுசரித்து போக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களை, தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. இன்று சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதை ஏற்படாமல் இருக்க நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாள் மதிப்புமிக்கதாக ஆக்குவீங்க. சிறந்த தகவல் பரிமாற்றத்தின் காரணமாக நீங்கள் சிறந்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படலாம். நேர்மறையான அணுகுமுறை உங்களை மேலதிகாரிகளின் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சி மற்றும் இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சிறிய அளவிலான கடன் வாங்க உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நல்ல பலன்களை மேம்படுத்த முக்கியமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க.
பணியிடத்துல சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்க துணை இடத்திலான அன்பு பிணைப்பு வலுப்பெறும் வகையில அன்பை நீங்க வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும் வகையில சொல்லப்பட்டிருக்கு. இன்று நீங்க சிறப்புடன் காணப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்துல ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்க துணை இடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். தொண்டை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீகத்துல ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். இன்று அதிக பொறுப்புகளும் மன உளைச்சலும் இருப்பதாக உணர்வீங்க. உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குழப்பமான ஒரு மனநிலை காரணமாக இன்று உங்க துணையிடத்துல நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான காதல் பரிமாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக அமைஞ்சிருக்கு. பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சி எடுக்க வேண்டும். உங்க துணை உடனான உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. உங்க துணையை நகைச்சுவை அணுகுமுறையோடு அணுகி அவரை நீங்க மகிழ்விக்க வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய நாள். செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். உங்க தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றுக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கும்பம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்க துணையிடத்துல இனிமையாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படலாம். நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாள். முடிந்த அளவு உபரி பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.